திமுக எம்பி திரு டி ஆர் பால் அவர்கள் மக்களவையில ஒரு சில வார்த்தைகள்லாம் விட்டுட்டாரு பாவம் யோசிக்காம பேசிட்டாரு போல அத பாஜக ரொம்ப அழகா அரசியல் பண்ணிட்டாங்க அதுவும் பெரிய அளவுல அரசியல் பண்ணிட்டாங்க திரு டி ஆர் பால அவர்கள் பேசின அந்த வார்த்தைகளுடைய பின்விளைவு இவ்வளவு பெருசா மாறும்னு சத்தியமா ஒரு கணவன் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு ஆனா மாறிடுச்சு அது பற்றி பார்க்க போறோம் வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதய தொடர்ந்து இல்லை எனக்கு எதிர் இல்லை எனக்கு எதிர் இல்லை எனக்கு எதிரே ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா எனக்கு தேசிய வாயிலானவருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் நாம திரு டிஆர் ஆர் அவர்கள் செய்த காரியத்தை பற்றி பார்க்கலாம் மக்களவையில திமுக எம்பி திரு டிஆர் ஆர் பால் அவர்கள் பேசும்பொழுது பாஜக எம்பிக்கள் குறுக்க பேசினாங்கன்னு சொல்லி டிஆர் ஆர் பாலு மற்றும் ஆர் இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து கோவத்துடைய உச்சிக்கே போயிட்டாங்க அது மட்டும் இல்லாம பாஜக எம்பிக்களை கடுமையாகவும் பேசியிருக்காங்க தலித் எம்பி ஒருத்தரை நீங்க ஒரு அன்பிட்டு நீங்க அன்பிட்டான அமைச்சரு அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேசியிருக்காங்க

वॉट इज द थिंग वॉट इज द थिंग डी एम के नॉट से बालू कैनोट से अनफिट टू आवर ए ऑनरेबल मिनिस्टर ही कैनॉट से अनफिट सर ही डोट अनफिट इज दैट इज नॉट ए गुड थिंग सर आपने कैसे एक मंत्री को अनफिट कह दिया सर यू कैनॉट से अनफिट अनफिट आप खर्द वापिस लीजिए

திரு ஆர் ராசா அவர்கள் பின்னாடி இருந்து கத்திட்டு இருந்தார் இல்லையா அது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க மோதி மோதி அன்பிட் அப்படிங்கிற கத்திட்டு இருந்தாரு இல்லையா அது வேற யாரும் கிடையாது நம்மளுடைய ஆர் ராசா அவர்கள் தான் திரு டி ஆர் பால் அவர்கள் இப்படி எல் முருகன் அவர்களை பார்த்து நீங்க ஒரு அன்பிட்டு நீங்க ஒரு அன்பிட் எம்பி நீங்க ஒரு அன்பிட் மினிஸ்டர் அப்படி சொன்னதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்கள் எல்லாருமே ஒன்னா செஞ்சுட்டாங்க திமுக போட்டு பொலாவுலான்னு பிறந்துட்டாங்க இவங்க எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க திமுக ஒரு அன்பிட் காங்கிரஸ் ஒரு அன்பிட் பாத்தீங்களா அந்த பக்கம் அப்படியே காங்கிரசையும் போட்டு போலகிறாங்க காங்கிரஸ் அன்பிட் திமுக அன்பிட் இவங்களா தான் அன்பிட் அப்படிங்கிற மாதிரி இந்த பாஜக எம்பிக்கள் எல்லாருமே இந்த விஷயத்த பயங்கரமா பெருசா கொண்டு போயிட்டாங்க இவர் இது மாதிரி சொல்லும் போதே அங்க பயங்கரமான அமளி துணைகள்லாம் நடந்து போச்சு நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை எடுத்து போய் ஃபுல்லா பாருங்க சம ஃபன்னா இருக்கும். எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா திரு டிஆர் பால் அவர்கள் எதன் அடிப்படையில் திரு எல் முருகன் அவர்கள் அன்ஃபிட்னு சொல்றாரேன்னு தெரியல. அன்ஃபிட் எம்பி அன்ஃபிட் மினிஸ்டர்னு எதன் அடிப்படையில் திரு டிஆர் பாල් அவர்கள் சொல்றாரேன்னு தெரியல. அதே மாதிரி திரு ஆர் ராஸ் அவர்கள் மோதியே அன்ஃபிட்ன்றாரு. எதை வச்சு அவர் மோடி அன்ஃபிட்னு சொன்னாருன்னு தெரியல இதெல்லாம் கொஞ்சம் அவங்க விளக்கமா சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும் இது இதெல்லாம் இருந்தா இருந்தா தான் ஃபிட்டு இது இதெல்லாம் இருந்தா அன்ஃபிட் அப்படி மாதிரி இவங்க ஒரு சில விஷயங்களை வகுத்து கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் ஆனா அது எதுவுமே சொல்லாம குறுக்க பேசினாங்கன்ற ஒரே காரணத்துக்காக நீ ஒரு அன்ஃபிட்டு நீ ஒரு அன்ஃபிட் மினிஸ்டரு நீ ஒரு அன்ஃபிட் எம்பின்னு சொல்றது எந்த வகையில நியாயம் திரு எல் முருகன் இருக்காரு இல்லையா அவரு நல்லா படிச்சவர் பிஹெச்டி டாக்டரேட் அவர் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்காரு அதுவும் அவர் ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து வந்து பாஜக சேர்ந்து இப்போ மத்திய இணையமைச்சரா ஆயிருக்காரு அவரை போயிட்டு இவர் எப்படி என்ன பேசிஸ்ல அன்பிட் சொல்றாருன்னு தெரியல இது மாதிரி திமுக எம்பிக்கள் சொன்னதுக்கு அப்புறமாவே அங்க மக்களவையில பயங்கரமான அமளி துமளைகள் எல்லாம் நடந்தது அங்க இருந்த பாஜக இவங்களை யாரும் சும்மாவே விடல அவங்களும் கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க அண்ட் ஆல்சோ திமுக தலித்துகளுக்கு எதிராக இருக்காங்க ஆன்டி தலித் டிஎம்கே அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க அந்த வார்த்தையை தான் இன்னைக்கு ஹேஷ்டேக போட்டு ட்விட்டர்ல ட்ரெண்டிங்கும் பண்ணிட்டு இருந்தாங்க மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து அவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு தயவுசெய்து நீங்களும் அதை பாருங்க திமுகவின் போலி திராவிட மாடல் சமூக நீதி பிம்பம் இன்று மக்களவையில் வெளிப்பட்டுள்ளது சமூகத்தின் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் வாக்குகளுக்காக மட்டுமே அரசியல் செய்பவர்கள் திமுகவை சேர்ந்த இந்த போலி திராவிட மாடல் சமூக நீதிக்காரர்கள் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்கும் அவர்களுக்கு தேவையான திட்டங்களுக்கும் ஏற்ப பணி செய்ய நேரமில்லாதவர்கள் தேர்தல் காலங்களின் போது வெற்றி பெற உருவாக்கும் காகித குப்பையே சமூக நீதி என்னும் தேர்தல் அறிக்கை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் வளர்ச்சி பணிகளை ஜீரணித்துக் கொள்ள முடியாதவர்கள் அவர்கள் கையில் எடுக்கும் ஆயுதம் தான் இந்த தரங்கெட்ட வார்த்தைகள் திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலுவிற்கும் இந்த தரங்கெட்ட பேச்சு முதல் முறை அல்ல தன்னுடைய வாழ்க்கை முறையை அதற்கேற்ப வாழ்ந்து பழகியவர் இனியும் இதை நிறுத்தப் போவதில்லை என்பது தெளிவாகிறது சமூக நீதிக்கும் இவர்களுக்கும் இருக்கும் தூரத்தை இன்று காட்டியுள்ளார்கள் கோலி திராவிட மாடல் சமூக நீதி பிம்பத்தை முகத்தில் மாட்டிக்கொண்டு திரியும் உங்களின் அதாவது திமுக முகமூடியை வருகின்ற தேர்தலில் மக்கள் கிழி என்பதில் எந்த மாற்றமும் இல்லை டெலிவரி அப்படிங்கிற மாதிரி திரு எல் முருகன் அவர்கள் இந்த ஒரு பதிவை போட்டிருந்தாரு இதுக்கெல்லாம் காரணமான திரு டி பால் அவர்களும் இந்த விவகாரத்தை குறித்து அவரும் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு அதையும் சைட்ல போடுறதை செய்து பாருங்க அன்பிட் என நான் கூறியதை திரித்து பரப்ப கூடாது தமிழ்நாட்டில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்புகளுக்கு தேசிய பேரிடர் நிதியிலிருந்து நிவாரணம் வழங்கப்படவில்லை என ஆராசா மக்களவையில் பேசிக் கொண்டிருந்தார் அப்போது அந்த துறைக்கு சம்பந்தமே இல்லாத எல் முருகன் குறுக்கிட்டு மாநில பேரிடர் நிவாரண நிதி குறித்து பேசினார் நாங்கள் கேட்பது வேறு அவர் கூறுவது வேறு அவர் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார் அதனால் தான் கூறினேன் அன்பிட் என்று தலித் அமைச்சரே அன்பிட் என்று கூறியதாக அதை திரித்து பரப்ப கூடாது எல் முருகன் தலித் என்றால் ஆராசாவும் தலித் தானே திமுக எம்பி டி ஆர் பாலு விளக்கம் இத மாதிரியான ஒரு கருத்தை திரு டி ஆர் பாலு அவர்கள் சொல்லியிருக்காரு இதுக்கு நம்முடைய எல் முருகன் அவர்கள் பதிலடி ஒன்று கொடுத்திருக்காரு எதனால நான் குறுக்கிட்டு பேசினேன் அப்படிங்கிற விஷயத்தையும் திரு எல் முருகன் அவர்கள் விளக்கமா சொல்லியிருக்காரு அதையும் தயவு செய்து பாருங்க டி ஆர் பாலு தவறான தகவல் தெரிவித்தார் வெள்ள பாதிப்பு குறித்து திமுக எம்பி டி ஆர் பாலு தவறான தகவல் தெரிவித்தார் டி ஆர் பாலு தவறான தகவல் தெரிவித்ததால் அவையில் குறிக்கிட்டேன் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்த என்னை அன்பிட் என்று அவர் தெரிவித்ததன் மூலம் திமுகவினரின் நிலையை உணர முடிகிறது மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் இத மாதிரி திரு முருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு என்னன்னா மக்களவை மாநிலங்களவை சட்டமன்றம் இங்கெல்லாம் யார் எழுந்து நின்று பேசினாலும் அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா எழுந்து குறுக்க பேசுவாங்க அவங்க பேச விடாம தடுக்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியோடைய வேலையே தான் எப்பவுமே பண்ணுவாங்க எல்லாருமே அப்படிதான் பண்ணுவாங்க இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நார்மல் ஏன் இது வரைக்கும் பாஜக எம்பிக்கள் பேசும்போது திமுக எம்பிக்கள் குறுக்க பேசினதே இல்லையா அவங்கள பேச விடாம தடுத்ததே கிடையாதா மக்களவையில விடுங்க சட்டமன்றத்துல அதிமுகவிற்கு எதிராக திமுகவும் திமுகவிற்கு எதிராக அதிமுகவும் சட்டமன்றங்கள்ல பேசுனதே கிடையாது அவங்க எல்லாம் குறுக்க மறுக்க பேசும்போது திரு டி ஆர்பால்கள் கோவப்பட்டு இந்த மாதிரி வார்த்தைகளை விட்டாரு மாதிரி மாதிரிதான் அவங்க எல்லாருமே வார்த்தைகளை விட்டுட்டு இருந்தாங்களா இது வரைக்கும் பாஜக எம்பிக்கள் பேசும்போது எப்படிலாம் இவங்க குறுக்க மறுக்க பேசிருக்காங்க திமுக எம்பிக்கள் இந்த காங்கிரஸ் எம்பிக்கள் இவங்க என்ன மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணிருக்காங்க எப்படி எப்படிலாம் பேசிருக்காங்க அப்பெல்லாம் அந்த பாஜக எம்பிக்கள் கோவப்பட்டு இது மாதிரியான வார்த்தைகளை விட்டுருக்காங்களா நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்க சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நிறைய தற்கொலை ஊபிஸ்கள் இது என்ன விவகாரம் அப்படிங்கிறத முழுசா புரிஞ்சிக்காம லூசுத்தனமா பேசிட்டு வராங்க ஏண்டா கொஞ்சமாச்சி என்ன நடந்தது என்ன விவகாரம் அப்படிங்கிறத உள்வாங்கிட்டு பேசுங்களேண்டா எதுக்குடா அறவுறைய விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி தப்பு தப்பான விஷயத்துக்கு எல்லாம் முட்டு கொடுக்குறீங்க எனக்கு இந்த ஊபீஸ்ல நினைச்சா ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு எவ்வளவு தத்தியா இருக்காங்க பாருங்க இந்த விவகாரத்தை நான் உங்களுக்கு இன்னும் எளிமையா ஒரு விஷயத்த சொல்லி உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன் அதிமுகவுடைய எம்பி திரு ஓபிஆர் இருக்கார் இல்லையா ஓ பி ரவீந்திரன் அவர் இருக்கார் இல்லையா அவரு எம்பி ஓகேங்களா அதே மாதிரி திருமாவளவன் இருக்கார் இல்லையா அவரும் ஒரு எம்பி திரு ஓபிஆர் அவர்கள் மக்களவையில பேசிட்டு இருக்கும் பொழுது திரு அவர்கள் எழுந்து குறுக்கிட்டு பொழுது திரு ஓபிஆர் அவர்கள் யூ ஆர் அன்பிட் பிளீஸ் யூ ஆர் அன்பிட் சிட் டவுன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன் இந்நேரம் அதிகலா மாத்திருப்பாங்க என்ன மாதிரியான செய்திகள் அந்த ஒரு விவகாரத்தை இங்க எப்படி எப்படி எல்லாம் செய்தியா மாத்திருப்பாங்க அதை டிபேட் எல்லாம் கொண்டு போயிருப்பாங்க எத்தனை அமைப்புகள் திருமாவளனுக்கு ஆதரவாக இங்க போராட்டம் எல்லாம் பண்ணிருப்பாங்க சும்மா சொல்லுங்க என்னென்னலாம் பண்ணிருப்பாங்க உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா டொமேட்டோ சாசா இந்த விவகாரத்துல திமுக எம்பிகளுக்கு எதிராக நாடு முழுவதும் கடுமையான கண்டனங்கள் வந்துட்டு இருக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவரும் அவருடைய பங்குக்கு போட்டு பொல புலன் புலகிறாரு மனுஷர் சும்மாவே திமுகவை தூக்கி போட்டு மிதிப்பாரு இது மாதிரியான காரியங்கள் செஞ்சாங்கன்னா சும்மா ஊற்றுருவாரா விட மாட்டாரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிருக்காரு திமுகவுடைய வரலாறுகள் திரு டி ஆர் பால் இதுக்கு முன்னாடி பேசின விஷயங்கள் திமுக இருக்கக்கூடியவர்கள் செய்த காரியங்கள் இது எல்லாத்தையுமே சுட்டி காட்டி இவங்க எப்பவுமே இப்படிதான் எப்ப பார்த்தாலும் இதே மாதிரியான விஷயங்கள் தான் செஞ்சிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு அண்ட் ஆல்சோ திரு டி ஆர் பால் அவர்கள் வெளிப்படையாக பொது வெளியில மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு எம்பி தகுதி இல்லாதவர் தகுதி இல்லாத அமைச்சர் எந்த அளவுக்கு மன வருத்தத்தை அளித்திருக்குன்னா ஒரு மத்திய அமைச்சர் பாராளுமன்றத்துல தன்னுடைய துறை சார்ந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிக் அமைச்சர் அவரை பார்த்து வார்த்தையை பாராளுமன்றத்துல உடனடியாக நம்முடைய பார்லிமெண்ட்ரி அபேர்ஸ் மினிஸ்டர் அவங்க எல்லாம் பிரகலாத் ஜோஷி அவர்கள் எல்லாரும் எந்திரிச்சு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க இப்ப அண்ணன் டி ஆர் பால கேள்வியை துவப்பற ஐயா அப்பா வந்து பெரிய தலைவரா இருப்பாரு பையன் வந்து அமைச்சரா இருப்பாரு அதுவா இல்ல ஒரே குடும்பத்துல இருந்தா இல்ல பணக்காரனா இருந்தால் ஃபிட் மினிஸ்ட்ரா இல்ல அண்ணன் முருகன் அவர்களை போல அப்பா அம்மா தோட்டத்து வேலை செஞ்சுகிட்டு கோனூர்ல நாமக்கல்ல இருந்தா அன் ஃபிட் மினிஸ்ட்ரா இல்ல முருகன் அவர்களுடைய தந்தை தாயை போல இன்னைக்கும் கிராமத்துல ஒரு சாதாரண வீட்டுல அவர்களுடைய வாழ்க்கைய அவர்களே அங்கே விவசாயம் செய்து பிழைத்துக் கொண்டிருந்தால் அது ஃபிட் மினிஸ்ட்ரா இல்ல அருந்ததியர் சமுதாயத்தில பிறந்திருந்து அன்பிட்டா இல்ல அருந்ததியர் சமுதாயத்தில பிறந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்திய பேரரசுல யாருமே அமைச்சராக இல்ல முதன் முதலாக அண்ணன் முருகன் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எம்பி ஆக்கி அழகு பார்த்து அமைச்சராக்கி அதுவும் நம்முடைய மீன்வளத்துறையினுடைய முதல் அமைச்சர் ஆகினாங்கன்னா அது அன்பிட்டா அதனால் டிஆர் ஆர் பால் அவர்களே பொது இடத்திலே நீங்கள் முருகன் அண்ணன் அவர்கள்ட்ட பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் பொது இடத்துல நீங்கள் அண்ணன் முருகன் அவர்களை பத்தி தப்பா பேசல அவருடைய சமுதாயத்தை பத்தி தப்பா பேச ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின சகோதர சகோதரிகளை தப்பா பேசிருக்கீங்க ஒட்டுமொத்த அருந்தியர் சமுதாயத்தை தப்பா பேசிருக்கீங்க முருகன் அவருடைய வாழ்க்கையை தப்பா பேசிருக்கீங்க அவர் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதை தப்பா பேசிருக்கீங்க இத வந்து எந்த காரணத்திலும் ஏத்துக்க முடியாது என்ன சமூக நீதி தமிழகத்துல முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறார் மூன்று பேர் பட்டியலத்திலிருந்து சகோதர சகோதரிகள் மூணு பேர் சமூக நீதியா முப்பத்தி மூணு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில எழுபத்தி அஞ்சு அமைச்சர்கள் சகோதர சகோதரிகள் எட்டு பேர் பழங்குடியின சகோதர சகோதரிகள் இருபது பேர் எழுபத்தஞ்சு இது சமூக நீதியா அப்ப என்ன பிட் அமைச்சர் பாராளுமன்றத்தில் ஒரு மூத்த உறுப்பினர் பேசுற பேச்சா ஒரு அமைச்சர் தன்னுடைய துறை சார்ந்த கேள்விக்கு பதில் அளிச்சார் பதில் சொல்லிட்டு இருந்தார்தான் அவரை பார்த்து இந்த மாதிரி கேவலமா பேசுவீங்களா ஆனா இது கொடுப்பு மட்டுமல்ல இது ஆணவத்தினுடைய உச்சம் இது ஆணவத்தினுடைய உச்சம் மட்டுமல்ல தோல்வியுனுடைய அறிகுறும் அதனால தமிழக சகோதர சகோதரி அதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்க எந்த அளவுக்கு திமுக மூத்த தலைவர்களுக்கு எம்பிகளுக்கு எந்த அளவுக்கு பாருங்க ஆணவம் வந்துருக்கேன் அமைச்சரை பார்த்து அன்பிட் பாலிடிக்ஸ்ல ஃபிட்டு அன்பிட் என்னங்க மக்கள் முடிவு பண்றதாங்க ஃபிட் அன்ஃபெட் மக்கள் தகர்ம வீரர் காமராஜர் ஐயா பார்த்து நீங்க அன்ஃபெட் நீங்களா படிக்கிறாங்க அன்ஃபெட்டா என்ன உங்களுக்கு இலக்கணம் என்ன வாட் இஸ் குறியீடு இண்டெக்ஸ் என்ன பதில் சொல்லணும் ஆனால் இது கடுமையான கண்டனங்கள் மட்டுமல்ல இதனுடைய விளைவுகளை நிச்சயமாக டி ஆர் அவர்கள் சந்திக்க வேண்டி இருக்கும் எல்லா இடத்திலும் எங்களுடைய கட்சி நண்பர்கள் பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களுக்கு சொல்லி இருக்கின்றோம் டி ஆர் பாலு அவர்கள் எங்க வந்தாலும் கருப்பு கொடுப்பாங்க எங்க போனாலும் விடமாட்டார் அவர் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் பகிரங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் இன்னொரு பக்கம் தமிழக பாஜக எங்களுடைய அமைச்சரையா நீங்க அன்பிட்டு சொன்னீங்க இருங்க வரேன்னு சொல்லி தமிழக முதலமைச்சருக்கு பிட்னஸ் சர்டிபிகேட் ஒன்னு ரெடி பண்ணிருக்காங்க தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அன்பிட் அப்படி சொல்லி ஒரு சர்டிபிகேட் ஒண்ணு ரெடி பண்ணிருக்காங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் நீங்க போடுற தயவு செய்து பாருங்க ஹலோ டிஆர் பாலு செக் இவ் யுவர் லீடர் எம் கே ஸ்டாலின் இஸ் ஃபிட் என் ஆஃப் டு பி சிஎம்ஓ ஆஃப் தமிழ்நாடு அவரு தமிழக முதலமைச்சராக இருப்பதற்கு ஃபிட்டானவரா இந்த ரிப்போர்ட் கார்டை கொஞ்சம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபிட்னஸ் சர்டிபிகேட்டை தமிழக பாஜக ரிலீஸ் பண்ணிருக்கு இதில் பார்த்தீங்கன்னா நேம் எம் கே ஸ்டாலின் சன் ஆஃப் அறிவாலய கேர் ஆஃப் அறிவாலயம் சன் ஆஃப் முத்துவேல் கருணாநிதி ஏஜு எழுபது மேலுன்னு போட்டுக்கிறாங்க முதலமைச்சருடைய புகைப்படம் சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை போட்டிருந்தாங்க அப்புறம் கேட்டகிரிஸ் என்னென்ன கேட்டகிரிஸ் அப்படின்றத வகுத்திருக்காங்க சோசியல் ஜஸ்டிஸ் கரப்ஷன் டெவலப்மெண்ட் அட்ராசிட்டிஸ் அகேன்ஸ்ட் உமன் இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரம் அப்ராட் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் ஆல்கஹாலிசம் மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் ரிசர்ச் சோசியல் ஜஸ்டிஸ் நெகட்டிவு கரப்ஷனு அஸ்ட்ரானாமிக்கலு டெவலப்மெண்ட்டு நெகட்டிவு அட்ராசிட்டிஸ் அகேன்ஸ்ட் உமனு வெரி ஹை இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரம் அப்ராடு நில் டு டு லோ ஃப்ரீடம் ஆஃப் ஆஃப் ஸ்பீச் மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் புவர் நோட் அன்ஃபிட் சிஎம் ஸ்டாலின் இஸ் ரிசைன் ஃபர்தர் இன் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி போட்டு பாஜக என்ன பண்ணிக்கிறாங்கோ திமுகவா கலாச்சி தள்ளிக்கிறாங்க இதுல பாருங்க பாஜக உடைய உங்களுக்கு இந்த சர்டிபிகேட் அப்படியே ஜூம் பண்ணி போடுறேன் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்தை எந்த புகைப்படத்தை போட்டிருக்காங்கன்னு பாருங்க முடிஞ்சா இந்த புகைப்படத்தினுடைய ஒரிஜினல் காப்பி இருக்கு இல்லையா நான் எடுத்து உங்களுக்கு அப்படியே சைட்ல போடுறேன் அதையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க இது மட்டும் இல்லைங்க ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி இதுதான் திமுக ஜாதி வெறி அப்படி மாதிரி சொல்லிட்டு ட்விட்டர் பக்கத்துல இதர சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வீடியோ அதே இது பாருங்க இது என்ன அர்த்தம் தெரியல இது என்ன அர்த்தம் தயா மூன்றாவது தர மக்கல் சொல்லுங்க நீ மூன்றாவது தர மக்களாக மூன்றாவது தர மக்களாக அது வாயில சொல்ல முடியாத வார்த்தை அது உங்க கிதா பிரால் மாதிரி ஆட்கள் அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா இஸ் இஸ் அன்பிட் டு பீ தேர் இன் தி politics itself சார் ச

அவங்க அரசியல் பண்ணலாமா ஆட்சி அமைக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கே இந்த அளவு திமுகவிற்கு அடி விழுதுன்னா நாம கண்டிப்பா தமிழகத்தை ஆட்சி பண்ணணும் நாம இங்க ஒரு ஆளுங்கட்சியா வரணும்னு பாஜக முடிவு பண்ணிட்டா திமுக மாதிரி இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த லெட்டர் பேட் கட்சிகளுடைய நிலைமெல்லாம் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் அவங்க எப்படி எப்படிலாம் கதருவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்